கணவன் மனைவி சண்டை சச்சரவாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல ஒரு அன்பாக ஒரு பாசமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். கணவனுக்கும் மனைவிக்கும் இந்த பரிகாரம் வந்து எடுப்படும். குண்டு மஞ்சள் ஒன்று வாங்கிக்கிங்க. குழம்புக்கு போடுவாங்க பார்த்தீங்களா மஞ்சள், விரல் மஞ்சள், கொம்பு மஞ்சள்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சள் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்து வச்சுன்னு கணவனும் செஞ்சாலும் செய்யலாம் அந்த பரிகாரம், மனைவி செஞ்சாலும் செய்யலாம். ரெண்டு பேருக்குமே வந்து இந்த பரிகாரம் வந்து பொருந்தும். ரெண்டு மஞ்சள் எடுத்து வச்சிங்களா, குண்டு மஞ்சளும் இந்த விரல் மஞ்சள் எடுத்து வச்சுருந்தீங்க இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கணவரோட துணி எந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, போட்டுக்கிற துணியில் எந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே போல் உங்களோட துணி, மனைவியோட துணி ஓணும். துணியை வந்து அந்த மஞ்சளில் சுற்றிக்கிங்க. மஞ்சளில் எந்த மஞ்சளில் வேணாலும் சுற்றலாம். கணவனோட துணியை குண்டு மஞ்சள்லையும் சுற்றலாம், இல்லை மனைவியோட துணியும் சுற்றலாம், எப்படி வேணாலும் சுற்றிக்கலாம். ஆனால் ரெண்டு மஞ்சள் ரெண்டு பேர் துணியை சுற்றணும். குண்டு மஞ்சளில் ஒரு துணி சுற்றிக்கிங்க, இந்த விரல் மஞ்சள் இருக்குது இல்லையா, அதில் ஒரு துணி சுற்றிக்கிங்க. சுற்றி என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சு பிடிச்ச தெய்வம் எந்த சாமியை பிடிக்குதோ அந்த சாமியோட பேரை சொல்லி வேண்டிங்க. எந்த கடவுள் எதை கும்பிட்றீங்களோ அந்த சாமியோட பேரை சொல்லி ஒரு 18 நாள் பூஜை பண்ணணும். அது உங்கள் விருப்பம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். அதுபோல் சொல்லி 18 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கரையாம்புத்து பாம்பு புத்து அது போல் புத்தில் போயிட்டு 3 பக்கமும் பிடி மண் நம்ம கைக்கு அள்ளுற அளவுக்கு கீழ் வட்டாகணும், புத்துக்கு மேலே அள்ளக்கூடாது. வெத்தலை விற்கிற கடையில் போனீங்கன்னா கரு வெத்தலைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த வெத்தலையை வந்து கீழே வச்சிருங்க. வச்சு அதுக்கு மேலே இந்த மண்ணை வந்து மேலே வச்சு அப்படியே மட்டமாக பரப்பிடுங்க. பரப்பிட்டு இந்த மஞ்சள் நீங்கள் வச்சுக்கிறீங்க இல்லையா வீட்டில், இந்த மஞ்சளை எடுத்து ரெண்டு மஞ்சளையும் எடுத்து அந்த வெத்தலை அந்த மண் மேலே வச்சுருங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு துணி, மஞ்சள் கலர் துணி, லைனிங் துணி மாரி இருக்குது இல்லையா, காட்டன் துணி, அதை வச்சு ஒரு மூட்டையாக கட்டுருங்க. இந்த மண் அந்த மஞ்சள் எல்லாத்தையும் 3 பொருளையும் வச்சு மூட்டையாக கட்டி அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சு சாமி முன்னாடி வச்சுருங்க. மறுபடியும் வந்து ஒரு 3 நாள் தொடர்ந்து இது ஒரு பூஜை பண்ணணும். இந்த முடிச்சு எடுத்து போய் கடலில் போடணும், சமுத்திரத்தில் போடணும். போட்டிங்கன்னா பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் நினச்சது வந்து கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு வராத அளவுக்கு இது நல்லா ஒத்துமையாக நல்லா சேர்த்து வைக்கிற மாரி இருக்கும். இது வந்து 3 தடவை செய்யணும்.